கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகார 17ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீராலே நிரப்பப்படும் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எந்த பள்ளத்தாக்கு கர்த்தர் தண்ணீரினாலே நிரப்புவார்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில வெறுமையாக இருக்கிற பள்ளத்தாக்கு, வியாதியாக இருக்கிற பள்ளத்தாக்கு, எல்லா சூழ்நிலைகளிலும் ஏமாற்றத்தோடு இருக்கிற பள்ளத்தாக்கு, எல்லா சூழ்நிலையிலையும் அதை எதிர்பார்த்து நடக்க முடியாதபடிக்கு அதை வாழ்க்கையில் நான் அனுபவிக்கல, நான் எனக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை நான் பார்க்குறேன், ஆனால் என்னால் அனுபவிக்க முடியல என்று சொல்லி அது வெறுமையாக இருக்கிற பள்ளத்தாக்காக இருக்கலாம், போராட்டத்தோடு இருக்கிற பள்ளத்தாக்காக இருக்கலாம், பிரச்சனைகளோடு அவமானங்களோடு இருக்கிற பள்ளத்தாக்காக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம் இந்த நாளில் அந்த பள்ளத்தாக்கை நான் தண்ணீரினால் நிரப்புவேன் என்று சொல்லி ஜீவ ஊற்றாகிய கர்த்தர், ஜீவ தண்ணீராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் அவர் பள்ளத்தாக்கை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் சொல்லுகிற காரியம், நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று சொல்லு. என் அன்பு சகோதரனே சகோதரியா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம் என்ன அப்படின்னா, அவர் பள்ளத்தாக்கு வெறுமையாக இருக்கிற ஏமாற்றத்தோடு இருக்கிற பள்ளத்தாக்கை நிரப்பணும் அப்படின்னா முதலாவது அவரை தேடுகிற பிள்ளைகளாய் மாறணும், அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் மாறணும், அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் மாறணும், அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாய் மாறணும். இங்கே பார்க்குறோம் அதே அதிகாரத்தில் அதற்கு எலிசா சொல்லுகிறார், நான் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் முகத்தை பாராதிருந்தால் நான் உம்மை நோக்கவும் மாட்டேன், உம்மை பார்க்கவும் மாட்டேன் என்று சேனைகளினுடைய கர்த்தர் முன்னிருக்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இப்பொழுது ஒரு சுரமண்டலத்தால் வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்று சொல்லி அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, எதுவுமே இல்லாத இடத்துல கர்த்தர் பள்ளத்தாக்கை வாய்க்கால்களை வெட்ட சொல்லுகிறார். சொல்லுகிறது அவர்தான், அவர் வெட்ட சொல்லுகிறது அவர்தான். கர்த்தருடைய கரம் அமர்ந்து அந்த இடத்துல வாய்க்கால்களை வெட்டுங்கள் என்று சொல்லி அந்த இடத்துல சொல்லுகிறார். நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, நீங்கள் மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனாலும் இதோ நான் பள்ளத்தாக்கை தண்ணீரினாலே நிரப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். எந்த குடும்பத்தை கர்த்தர் உருவாக்கி கொடுத்தாரோ, எந்த குடும்பத்தை உங்களுக்காக கொடுத்தாரோ அந்த குடும்ப சூழ்நிலை ஒரு வேளை வெறுமையான பள்ளத்தாக்கா இருக்கலாம்.
ஒருவேளை சமாதானம் இல்லாதபடிக்கு போராட்டங்களோடு பிரச்சனைகளோடு வியாதிகளோடு கூட வெறுமையான சூழ்நிலையோ கூட வனாந்திரத்தை போல வெறுமையான சூழ்நிலை போல ஒருவேளை அந்த பள்ளத்தாக்கு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், அன்னைக்கு அவர் சொன்னார், எங்கும் பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்க, நான் அதை நிரப்புவேன் என்று சொன்னார். அதோ கர்த்தருடைய கரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட குடும்பம், கர்த்தருடைய கரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பிள்ளைங்க, கர்த்தருடைய கரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஊழியம், கர்த்தருடைய கரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட வேலை, எல்லா காரியமும் அவர் நிச்சயமாகவே வாய்க்க பண்ண, அவர் தண்ணீரினால் நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அவரை மாத்திரம் நம்பும் பொழுது, அவரை மாத்திரம் விசுவாசிக்கும் பொழுது, இந்த நாளில கர்த்தருடைய கரம் இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் இறங்கி அவர் தண்ணீரினாலே பள்ளத்தாக்கை நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அதுக்கு கஷ்டப்பட வேணாம். நீங்கள் காற்றை காண மாட்டீங்க, நீங்கள் மலையை பார்க்க மாட்டீங்க, ஆனால் தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று சொல்லுகிறார். நீங்கள் நம்ம கஷ்டப்பட வேணாம், உலகத்தினுடைய காரியங்களை ஆசைப்பட வேணாம், உலகத்துக்குரிய காரியங்களை தேட வேணாம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் பொழுது இவைகள் எல்லாவற்றையும் கூட கொடுக்கிற தேவன். நம்ம முதலாவது தேவனுடைய சமூகத்தை தேடும் பொழுது, அவருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற பள்ளத்தாக்கிலே அவர் தண்ணீரினாலே நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த தண்ணீரும் அதே வசனத்தில் பார்க்கிறோம், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று சொல்லுகிறார். ஏதோ நமக்கு மாத்திரம் அந்த பள்ளத்தாக்கு அல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் இந்த நாளிலே பள்ளத்தாக்கு நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.